Hello guys, வணக்கம் நண்பர்களே. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம், இன்றைக்கி வந்து ரிலீஸ் ஆன சட்டம் என் கையில் இந்த படத்தை தான் பார்க்க போகிறோம். இதை வந்து இயக்குனர் சச்சி வந்து இயக்கியிருக்காரு. இதில் வந்து சதீஷ், வித்யா, பிரதீப் வந்து முன்னணி கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. ஓகே, இந்த படத்தோட கதைக்குள்ள போகலாம். இந்த படத்தில் உள்ள கதை என்னென்னா, முதல்ல வந்து ஒரு பெரிய காடு காமிப்பாங்க. நடு இருட்டாக இருக்கும். அந்த இருட்டில் வந்து காமிப்பாங்க. அந்த இருட்டில் வந்து ஒரு கார் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அந்த கார் யார் ஓட்டிகிட்டு வருவார்னா, நம்ம படத்தோட ஹீரோ வந்து ஓட்டிகிட்டு வருவார். இப்படி ஓட்டிகிட்டு வந்துக்கிட்டு இருக்கையிலே அவரும் வந்து ஒரு பயந்துட்டு தான் ஓட்டிக்கிட்டு இருப்பார். ஓட்டி வந்துக்கிட்டு இருக்கையிலே திடீர்னு வந்து ஒருத்தன் வந்து உள்ளே விழுந்துருவான். உள்ளே விழுந்த உடனேயுமே என்ன ஆகும்னா, அந்த அவன் உள்ளே விழுந்தவன் என்ன ஆனா அப்படின்னு சொல்லிட்டு இவர் எந்திரிச்சு பார்க்கல, அவன் இறங்கி பார்க்கல, அங்கே என்ன ஆகும்னா அவன் வந்து இறந்து கிடப்பான். இறந்து கிடந்தவொடனே இவருக்கு ஒரு ஷாக் ஆயிரும். ஐயோ இப்படி இறந்துட்டானே, நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்ட்டு அவனை வந்து கார் டிக்கியில் வந்து போட்டுருவாப்புல. போட்டோடனே அங்கேருந்து போய்கிட்டு இருக்கையில கொஞ்சம் தூரம் போய்கிட்டு இருக்கையில இங்கே போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாரு. அங்கே வந்து போட வேண்டாம், சரி இது சரியான இடம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வேறு இடத்துக்கு கொண்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வேறு இடத்துக்கு வந்து அப்படியே கொண்டு போய்கிட்டே இருப்பார். கொண்டு போய்கிட்டு இருக்கையில அங்கே வந்து ஒரு மோசமான ஒரு போலீஸ்காரன் ஒருத்தர் இருப்பான். போலீஸ்காரன் எல்லாமே வந்து ரைடு பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து இவர் வந்து ட்ரிங்க்ஸ் அடித்த மாதிரி வந்து நான் ட்ரிங்க்ஸ் அடிச்சிருக்கேன், இந்தாங்க பணம் ஃபைன் கட்டுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து அவர் வந்து போலீஸ்காரர் கோவப்பட்டு என்னடா ஃபைன் கட்டுற, திமிரா பேசிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அவனை ரெண்டு அடி அடித்து உன்னை வந்து பெரிய கேஸ் போட்டு உன்னை உள்ளே தள்ளுறேன் பாரு, யார்கிட்ட யாருன்னு சொல்லிட்டு அவர் ஒரு ஈகோ பிடிச்சவர்களுக்கு அவர் வந்து யார்கிட்ட என்ன பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பேசி அவர் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கூட்டு போயிடுவாங்க. கூட்டு போனவுடனே இப்போ என்னென்னா அந்த காருக்குள்ளே பணம் இருக்குது, அதுவும் வண்டிக்குள்ளே இருக்குல்ல, அது வந்து போலீஸ் ஸ்டேஷன்லேயே இருக்குது. இவரும் வந்து அந்த போலீஸ் ஸ்டேஷனில் இருக்குது. அப்புறம் என்னென்னா இவர் வந்து போன அதே ஏரியாலே வந்து ஒரு பொண்ணு வந்து செயினை அறுத்து அந்த பொண்ணு வந்து கொலை செஞ்சு போட்டுக்கிறாங்க. அதே இடத்துக்கு இருந்த உடனே இவருக்கு வந்து ஒரே ஷாக் ஆயிடுச்சு. ஐயோ இந்த வழியாக தானே வந்தோம், என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்ட்டு. இதில் வந்து முக்கியமான ட்விஸ்ட்டுன்னா, இப்போன்னா இந்த இவர் சாகடித்த அந்த குழந்தை என்ன சொல்கிறது, இதில் முக்கியமான ட்விஸ்ட் என்னென்னா, இவர் கொண்டு வந்த அந்த பணத்துக்கும் கடைசியில் வந்து அந்த செத்துப்போன அந்த பெண்ணுக்கும் ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு உண்மையான ஒரு தொடர்பு இருக்குது. அதுதான் இந்த படத்தோட முக்கியமான ட்விஸ்ட்டே சொல்லலாம். இந்த படத்தை வந்து நீங்கள் வந்து பார்க்குறீங்கன்னு பார்க்கல ஒவ்வொன்றும் வந்து அடுத்து என்ன நடக்கும், அடுத்து நடக்கும், அடுத்து என்ன நடக்க போகுது அப்படி அப்படின்ட்டு ஒவ்வொரு சீனும் வந்து வேறு லெவல்லே கொடுத்துட்டு போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சதீஷ் வந்து அழகாக வந்து சூப்பராக நடிச்சிருக்காரு. மற்றபடி எல்லாமே நடிச்சிருக்காங்க, அத்தமே நடிச்சிருக்காங்க. போலீஸ்காரன் கேரக்டரில் அவர் வந்து வேறு லெவலில் நடிச்சிருக்காருன்னு தான் சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் அந்த ரெட் லைட் காட்சி, அப்புறம் வந்து பர்ஸு இந்த எடுக்கிறது, இந்த மாதிரி காட்சிலாம் வந்து வரும். அது வந்து எல்லாமே வந்து நல்லா சூப்பராக நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தை வந்து நீங்கள் பார்க்கலாமான்ட்டா கண்டிப்பாக வந்து இந்த படத்தை வந்து பார்க்கலாம். இயக்குனர் வந்து கண்டிப்பாக பாராட்டலாம். ஏன்னா அடுத்து என்ன நடக்கும் என்ன நடக்கும்ன்ட்டு மற்ற ஒரு சில படம் பார்த்தோன்னா இதுதான் நடக்கும், இதுதான் நடக்க போகுது அப்படின்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த படத்தில் வந்து என்ன நடக்க போகுது என்ன நடக்க போகுது நமக்கே வந்து சீட்டிலேருந்து அப்படியே முன்னாடி உட்காந்து வந்து என்னவா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வமாக எட்டி பார்க்குற அளவுக்கு இந்த படம் வந்து அமைஞ்சிக்குது. இந்த படத்தை நீங்கள் வந்து வீக்கெண்டில் போகிற கண்டிப்பாக வந்து குடும்பத்தோட பார்க்க வேண்டிய ஒரு சிறப்பான மூவி. இந்த படத்துக்கு நான் கொடுக்க வேண்டிய ரேட்டிங் வந்து 5க்கு வந்து 3.5 கொடுக்கேன். அந்தளவுக்கு இந்த படம் வந்து ஒரு சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சினா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோ நெக்ஸ்ட்டில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.